வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். மாற்றுத்திறனாளிகளின் நலனை உறுதி செய்யும் நாடே முன்னேற்றமடையும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். நாட்டில் கோதுமை கையிருப்பு போதுமான அளவு உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பசுமை பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் மரம் நடும் திட்டத்தை மத்திய அரசு முன்னெடுத்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். நிதி தொடர்பான பாடப்பிரிவுகளில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மாற்றுத்திறனாளிகளின் நலனை உறுதி செய்யும் நாடே முன்னேற்றமடையும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் உள்ள பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஒரு சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதையே நமது கலாச்சாரம் வலியுறுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். மாற்றுத்திறனாளிகளின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வரும் அக்கல்வி நிறுவனத்திற்கு திருமதி திரௌபதி முர்மு பாராட்டு தெரிவித்தார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் பட்ஜெட்டுக்கு முந்தைய மூன்றாவது ஆலோசனைக் கூட்டம் இன்று புதுடெல்லியில் நடைபெற்றது. தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். நாட்டில் கோதுமை கையிருப்பு போதுமான அளவு உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் கோதுமை விலையை தொடர்ந்து கண்காணிக்கவும் அதன் விலை கட்டுக்குள் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்தியாவசியப் பொருட்களின் விலை தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் புதுடெல்லியில் இன்று நடைபெற்ற அமைச்சர்கள் நிலையிலான ஆய்வுக் கூட்டத்தில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இம்மாதம் பதினெட்டாம் தேதி வரை ரபி பருவத்துக்கான கோதுமை கொள்முதல் இருநூற்று அறுபத்தாறு லட்சம் மெட்ரிக் டன்னாக உள்ளது என்று மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு பிரபாவோ சுபந்தியாவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொலைபேசி மூலம் வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பான பேச்சுகளை இருவரும் பகிர்ந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். சுரங்க ஒதுக்கீடு பெற்றவர்கள் நிலக்கரி சுரங்கங்களை விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டுவர வேண்டும் என்று மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். புதுடெல்லியில் மத்திய நிலக்கரி அமைச்சக அதிகாரிகள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசினார். சுரங்க அனுமதி பெற்ற நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட மாநில அரசுகள் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையிடமிருந்து சுரங்க செயல்பாட்டுக்கான அனுமதிகளை விரைந்து பெற வேண்டும் என்று தெரிவித்தார். நிலக்கரி பயன்பாட்டில் சுயசார்பை அடையும் வகையில் இறக்குமதியை குறைத்து நிலக்கரி உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு கிஷன் ரெட்டி அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். பசுமை பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் மரம் நடும் திட்டத்தை மத்திய அரசு முன்னெடுத்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார்.
புதுடெல்லியில் உள்ள அசோலாபத்தி சரணாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று பேசிய அவர், இயற்கைக்கும் அறிவியல் முன்னேற்றத்துக்குமான சமநிலையை பேணுவது அவசியம் என்று கூறினார். மேலும் சுற்றுச்சூழலுக்கு இணக்கமான வாழ்க்கை முறையை மேற்கொள்வதே சிறந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கிளாஸ்கோ மாநாட்டில் வலியுறுத்தியதாக திரு பூபேந்தர் யாதவ் குறிப்பிட்டார். மகாராஷ்டிராவின் தஹானு அருகே வாதவன் துறைமுகத்தை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையம், மகாராஷ்டிரா கடல்சார் வாரியத்துடன் வாதவன் துறைமுக திட்ட நிறுவனம் இணைந்து இத்துறைமுகத்தை அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்கிறது. இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையத் தலைவர் திரு உன்மேஷ் சரத் வாக், இத்துறைமுகமானது கடல்சார் போக்குவரத்தில் புதிய மாற்றங்களுக்கு வித்திடும் என்று தெரிவித்தார். மேலும் இத்திட்டமானது மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மேலும் ஒரு சதவீதம் உயர்த்தும் என்றும், இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாது என்றும் அவர் கூறினார். எழுபத்தாறாயிரத்து இருநூற்று இருபது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் இத்திட்டத்தின் மூலம் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பினை பெறுவார்கள் என்றும் திரு உன்மேஷ் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
நிதி தொடர்பான பாடப்பிரிவுகளில் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். மும்பையில் இன்று நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கொன்றில் பங்கேற்று பேசிய அவர், நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பகுப்பாய்வு செய்வதன் மூலமாக நிதி அபாயங்களை துல்லியமாக அடையாளம் காண முடியும் என்று குறிப்பிட்டார். தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். செய்தி நிறுவனத்துக்கு அளித்துள்ள பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது தமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழப்பு ஏற்பட்ட நிலையில் இதுபோன்ற உயிரிழப்புகளை தடுக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று திரு எல் முருகன் குற்றம் சாட்டினார். இச்சம்பவத்திற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை, தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த், பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் ஆகியோரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று கள்ளக்குறிச்சி சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு மாநில அரசு அறிவித்த பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவியை வழங்கினார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்து திரு உதயநிதி ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்தார்.
கேரளாவில் இந்த வார இறுதியில் கனமழை முதல் அதிகனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் இருநூற்று பத்து பேர் கொண்ட ஏழு தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுக்கள் தமிழகத்தின் அரக்கோணத்திலிருந்து அம்மாநிலத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. கேரள அரசின் வேண்டுகோளுக்கிணங்க முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் வகையில் இக்குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தேசிய பேரிடர் மீட்புப் படை தெரிவித்துள்ளது. மதுபானக் கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீதான உத்தரவை டெல்லி நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. நீதிபதி நியாய்பிந்து விடுமுறைக்கால அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது மத்திய அமலாக்கத்துறையின் வாதங்களை கேட்டறிந்த பிறகு தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு விசாரணையில் காணொலி வாயிலாக திரு கெஜ்ரிவாலின் மனைவி பங்கேற்பதற்கான அனுமதியையும் ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச யோகா தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே உலகெங்கும் உள்ள பல நாடுகளில் யோகா தொடர்பான நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. மாலத்தீவில் இன்று இந்திய தூதரகம் சார்பில் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதில் பங்கேற்ற மாலத்தீவுக்கான இந்திய தூதர் திரு முனு மகாபர் அமைதியான வாழ்க்கை முறையை யோகா வழங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். வெளிநாடுகளில் வசிப்பவர்களும் யோகாவை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவதாக யோகா பயிற்சியாளர் ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் டாக்டர் ரமேஷ்குமார் ராமகிருஷ்ணன், இஸ்ரேல் நாட்டினுடைய பென்குரியான் பல்கலைக்கழகத்தின் இளம் விஞ்ஞானியாக பணிபுரிந்து வருகிறேன். யோகா ஆசிரியராகவும் பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு மாலை நேரங்களில் வகுப்பெடுத்து வருகிறேன். யோகா என்றால் இணைதல் என்று பொருள். நாம் நம்மோடு இணைகிறோம். அதாவது உடல், மனம், புத்தி அனைத்தையும் சமப்படுத்துவதற்கு யோகா மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த, அறிவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகவும் இது காணப்படுகிறது. உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் யோகாவின் மேன்மையை அறிந்து தங்கள் நாடுகளிலும் யோகாவை அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் பொது இடங்களில் தற்போது நடைமுறைப்படுத்தி வருகின்றன. இது போன்ற பல மேன்மைகள் யோகாவில் இருப்பதனால் நாம் அனைவரும் யோகாவினை நம் அன்றாட வாழ்வில் நாம் அந்த பயிற்சியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. பிரிட்ஜ் டவுனில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. செக் சர்வதேச பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் சூர்மா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் கிளப் த்ரோ பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட எட்டு பதக்கங்களை வென்றுள்ளது. கசக்ஸ்தானின் அல்மாட்டியில் நடைபெற்ற இப்போட்டியில் எட்டு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் நாராயணி உமேஷ் மராத்தே தங்கப்பதக்கத்தையும் நக்ஷத்ரா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். பன்னிரண்டு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் பிரதிதி போர்டோலோய் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மற்றொரு பிரிவில் சர்பர்தோ மணி வெள்ளிப்பதக்கம் வென்றார். பத்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் ஆராத்யா தாஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். பன்னிரண்டு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் சித்தாந்த் பூஞ்சா வெண்கலப் பதக்கம் வென்றார்.
பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் வேலவா ராகவேசும் பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் ஹர்ஷ் சுரேஷும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாற்றுத்திறனாளிகளின் நலனை உறுதி செய்யும் நாடே முன்னேற்றமடையும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். நாட்டில் கோதுமை கையிருப்பு போதுமான அளவு உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பசுமை பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் மரம் நடும் திட்டத்தை மத்திய அரசு முன்னெடுத்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். நிதி தொடர்பான பாடப்பிரிவுகளில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.